ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். வெங்கட் பிரபு அவர்கள் சொன்ன ஒரு அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். Vijay மீசை எடுத்ததுக்கான என்னை கேவலமாக திட்டினாங்க, De-aging விமர்சனங்களுக்கு வெங்கட் பிரபு என்ன பதில் சொல்லிக்கிறான்னு பார்க்கலாம். The goat trailer launch. Venkat Prabhu இயக்கத்தில் Vijay இன் the GOAT வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி வெளியாகிறது. கால நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த ட்ரெய்லர் படக்குழுவினர் நேற்று வெளியிட்டிருக்காங்க. அப்படி வெளியிட்டதில் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் வந்து ரொம்பவே பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் 18 மில்லியன் வீக்ஸ் மேலே போயிட்டுருக்கு. வெளியீட்டை தொடர்ந்து படத்தின் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் வந்து நேற்று வந்து பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த டீஏஜிங்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், படம் குறித்து Vijay இன் அரசியல் குறித்தும் பல்வேறு கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளித்தார்கள். முக்கியமாக இந்த படத்தில் De-aging செய்யப்பட்ட Vijay இன் மகன் கதாபாத்திரத்துக்கு நிறைய விமர்சனங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. இது குறித்து அந்த சந்திப்பில் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். என்னென்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, Vijay முகத்தில் கை வைப்பது அவ்வளவு ஈஸி இல்லை. Vijay சார் முகத்தில் கை வைப்பது என்பது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய De-aging, அதாவது வயசை கம்மி பண்ணிக்கக்கூடிய ஒரு டெக்னிக். டி ஏஜிங்னா ஏஜிங்னா வயசு, டி ஏஜிங்னா கம்மி பண்ணுறது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தலை சிறந்த கம்பெனியாக இருக்கிறது லோலோ விஎஃப்எக்ஸ் நிறுவனத்தை தான் தேர்வு செஞ்சுருக்காங்க. சமீபத்தில் வெளியான டெட்ஃபுல் படத்திற்கும் இந்த நிறுவனம் தான் விஎஃப்எக்ஸ் வந்து செஞ்சுருக்காங்க. விஷுவலைசேஷன் கிராஃபிக்ஸ்னு நினைக்கிறேன் விஎஃப்எக்ஸ். இந்த படத்தில் நாங்கள் 3Dயில் டபுள் ஆக்ஷன் செய்து அதில் டிஏஜி செய்திருக்கோம். இது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. இதில் எந்த விதம் குறையும் இல்லாமல் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான தொழில்நுட்பம் இன்னும் வராததால் வெளிநாட்டு நிறுவனத்தையும் அணுகியிருக்காங்க. அப்படி அந்த ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது பண்ணும்போது மக்களுடைய ரியாக்ஷன் கேவலமாக திட்டிருக்காங்களாம். Vijay சாருடைய 23 வயசு பையனாக காட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு எல்லாமே செஞ்சுருக்காங்க. Vijay சாரும் முடிந்த அளவுக்கு தன்னை மாதிரியே அது தன்னை போலவே இல்லாமல் ஆகிவிடக்கூடாது என்பதில் ரொம்பவே கவனமாக இருந்திருக்காராம். Vijay சாருடைய முகம் ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு முகம். அதனால் மாற்றத்தை உடனே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆரம்பத்தில் நாங்கள் De-aging செய்தபோது Vijay சாரின் தாடை பகுதியில் ரொம்ப ஒட்டி இருந்ததாகவும் ஸ்பார்க் பாடலில் கூட அப்படி இருந்ததாகவும், அதற்கு பின் தான் ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடாது என்று ஓரளவுக்கு Vijay சார் இளமை காட்டினாலே போதும் என்று மறுபடியும் வேலை செய்திருக்காங்களாம். இது எங்களுக்கு ஒரு பெரிய பாடம் தான். அதனால்தான் இந்த ட்ரெய்லர் வெளியிடுவதில் கூட தாமதமாக ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. முதன் முதல்ல Vijay சாரை வந்து ஃபுல் ஷேவ் பண்ணிட்டு வந்தபோது என்னை எல்லாமே கேவலமாக திட்டினாங்கன்னு இப்போ அதை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி படத்திலும் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும் என்று வெங்கட் பிரபு வந்து பதிலளிச்சிருக்கார். இதில் மொத்தமே 2 கான்செப்ட் தாங்க. அந்த Vijay அவர்களை வந்து ஒரு 23 ஏஜ் பையனாக காமிக்கிறது அவருடைய ஒரிஜினல் கெட்டப்லேயே. இப்போ இருக்க ஃபேஸ்லேருந்து மீசை தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு அந்த தாடியெல்லாம் ஒரு யங் லுக் இருக்காங்க இல்லையா, அந்த லுக்கில் கொண்டு வர மாதிரியே பழைய அவருடைய ரியல் டைமில் இருக்கிற மாதிரியே இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் சரியாக ஒர்க் அவுட் ஆகாதால திரும்ப வந்து ரெண்டாவது வாட்டி பண்ணியிருக்காங்க.
ஃபாரின் கண்ட்ரீஸில் கிராஃபிக்ஸில் பெஸ்ட்டான டீம்லாம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க போல், நிறைய செலவும் பண்ணியிருக்காங்க. இதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிருக்கு. பட் ஓவராலாக பார்த்துட்டு திரும்ப வந்து லைட்டாக இருந்தாவே போதும் அப்படின்ற மாதிரி திரும்பவும் ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்த பிறகு தான் நேற்று அந்த ட்ரெய்லர் வந்து லான்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு அந்த ட்ரெய்லர் பார்த்ததில் பிடிச்சிருக்கா? De-aging technology பிடிச்சிருக்கா? இல்லை அது வந்து குறையாக இருக்கா, நிறையா இருக்கா? இது வந்து மங்காத்தை விட அதிகமான வசூலை வழங்குமா அப்படின்ற பல கேள்விகளுக்கு விடைகள் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.